ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ரிஷபராசி அன்பர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆனி மாதம் அப்படின்னு சொன்னால் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவக்கிரகங்களில் அரச கிரகமான சூரிய பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாத பயணம் செய்யக்கூடிய மாதம் ஆனி மாதங்க. சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயணத்தின் கடைசி மாதமாக வருவது இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதியும் ஜூலை மாதத்தினுடைய முற்பகுதியும் இணைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாளில் ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா ஆலயங்களில் வெகு விமர்சையாக நடைபெறுங்க. இவ்வாறாக பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஆனி மாதத்தில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதா அல்லது மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த ஆனி மாதம் அமையப்பெறுகிறதா, எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் அவர்கள் சந்திப்பாங்க, இந்த காலத்தில் அவர்கள் என்ன பரிகாரத்தை பண்ணால் அவர்கள் பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்கலாம், இப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு ரிஷப ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மனக்கசப்பான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கு. நீங்க எதிர்பார்த்தவர்கள் உங்களுக்கு சரியான நேரத்தில் உதவி செய்ய மாட்டாங்க. பிடித்தவர்கள் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்து கெட்ட பெயரை சம்பாதித்து கொள்வாங்க. அதனால மனிதர்களை முழுமையாக நம்ப வேண்டாம். கடவுளிடம் முழு பொறுப்பையும் ஒப்படைத்து விடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஓரளவிற்கு இருக்கும். வெளியூர் பயணங்கள் நன்மை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கூடிய சீக்கிரம் தாய்நாடு திரும்பக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எதிர்பாலின நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அவர்கள் மூலமா நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. அதனால எதிர்பாலின நட்பு விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருங்க, உஷாராக செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எவ்வளவு வந்தாலும் நேர் வழியில் நடப்பது தாங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரும். அது உங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையை மட்டும் கிடையாது, எதிர்கால வாழ்க்கையையும் சேர்த்து பாதிக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க.
அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கத்தான் செய்யும். மாத இறுதியில பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். பிரச்சனைகளை சமாளிக்க ஒரு வழியை அந்த கடவுள் நிச்சயம் உங்களுக்கு காட்டி கொடுப்பாரு. அடுத்த மாதம் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகிடும். அதனால கவலைக்குள்ள தேவை கிடையாது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் உங்களுடைய முன்கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியங்க. ஏன்னா இந்த மாதத்துல உங்களுடைய கோபத்தின் தாக்கம் அதிக அளவில் வெளிப்படும். ஏன் கோவப்படுறோம், எதுக்காக கோவப்படுறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு உங்களுடைய முன்கோபம் அதீத அளவில் வெளிப்படும். இந்த கோபத்தின் காரணமாகவே சக பணியாளர்கள் மத்தியில, குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில, நட்பு வட்டாரங்கள் மத்தியில, ஏன் க கணவன் மனைவிக்கு மத்தியில, உடன்பிறப்புகள் மத்தியில பார்த்தீங்கன்னா சில சஞ்சலங்கள், சலசலப்புகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் போன்றவை எழுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்திவிட்டு நிதானமாக பொறுமையுடன் அனைத்தையும் நீங்க சமாளிக்க பாருங்க. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் பொறுமையுடனான ஒரு சுமூகமான அணுகுமுறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது நபரின் பிரச்சனைகளில் தலையிடக்கூடாது. மூன்றாவது நபர் அப்படின்னு யாரை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகப்பணியாளர்களை சொல்லலாம், நட்பு வட்டாரத்தை சொல்லலாம், அக்கம் பக்கத்தினர் சொல்லலாம், இல்லை புதிதாக அறிமுகமானவர்களை பற்றி சொல்லலாம். இப்படி இவர்கள் இவர்களுடைய தனிப்பட்ட விஷயத்திலையோ இல்லை அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வருகிறதோ அப்படின்னு இருந்தால் அந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை திரும்பிவிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அவப்பெயரும் அவமானத்தையும் சந்திப்பதாக ஆகிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. வீட்டு சாப்பாடு சாப்பிடுவது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். அதே மாதிரி நேரத்திற்கு ஆரோக்கியமான சாப்பாடை மட்டும் சாப்பிடுங்க. ஜங்க் ஃப்ரூட்டை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அளவோடு மூன்றாவது நபரிடம் பழக வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாக வேண்டியும் வரலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானத்தை பொறுத்த வரைக்கும் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. ஆனால் செலவுகளை நீங்கள் ஆடம்பரமாக செய்யக்கூடிய பட்சத்தில் தான் உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரி செய்து விடுவீங்க. அரசாங்க வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் மூலமாக மன நிறைவு பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே நீங்கி ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படுங்க. அதே மாதிரி தவறான நட்பு கூடவே கூடாது. நட்பு வட்டாரத்தில் உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, அவர்கள் வந்து தவறான வழியில் போகிறாங்க அப்படின்னு உங்கள் மனதுக்கு ஒரு கடுகளவு நீங்கள் நினைத்தாலும் கூட அந்த நட்பை அறவே அங்கேயே நீங்கள் கட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அப்படிப்பட்ட நட்பு உங்களுக்கு தேவை கிடையாது. அந்த தவறான நட்பு தான் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி புதிய நட்போடு பழகுவதாக இருந்தால் ரொம்பவும் கவனமாக இருக்க பாருங்க. உடல் உபாதைகள் அதிகரிக்க செய்யும். உடனடியாக மருத்துவரை அணுக பாருங்க. சின்ன தலைவலி, சின்ன வயிறு வலி அப்படின்னு கூட நீங்கள் விட வேண்டாம். ஏதாவது ஒரு தலைவலி இல்லை வயிறு வலி அப்படின்னா அதற்குண்டான மருத்துவரை அணுகி அதற்கு உண்டான மருந்துகளை உட்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் செல்ல பிராணிகளை வளர்க்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வாகனம் ஓட்டும் போது கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி சின்ன சின்ன சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சிக்கல்களை சரி செய்வதற்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவினர்கள் அப்படி இல்லைன்னா கணவன் மனைவி வந்து உங்களுக்கு வரிசை கட்டி நிற்பாங்க. நீங்கள் வந்து ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. அப்படி இல்லைன்னா சிக்கல்களை சரி செய்வதற்கு உறவினர்கள் வரிசை கட்டி நிற்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உறவினர்கள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிக்கலை தீர்ப்பதற்கு ஒரு வழியை காண்பிப்பதற்கு உதவி செய்வதற்கு வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனாலும் அவர்கள் ஏதேனும் உங்களிடம் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கலாம். அதனால கவனம் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி உறவினர்கள் அப்படின்னு வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் அவர்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் இல்லை ஏதேனும் ஒரு தேவைக்கும் அவர்கள் உதவி செய்வதாக இருந்தாலும் சரிங்க, அளவோடு இருந்து கொள்ளுங்க. அளவை மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறது போல உறவுகள் மத்தியில் அளவுக்கு மீறிய உதவிகளை பெற்றாலும் அதுவும் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துவிடும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி நீங்கள் உதவி அப்படின்னு யாரிடமும் போய் கேட்க வேண்டாம். ஒரு சிலருக்கு தானாகவே வந்து உங்களுக்கு உதவி செய்து பிரச்சனைகளை சரி செய்து விடுவாங்க. எல்லாருடைய நல்ல மனதையும் புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. வெளி ஆட்களை எக்காரணத்தை கொண்டும் நம்ப வேண்டாம். பயணத்தின் போது பயணத்தின் போது கூட புது மனிதர்களிடம் அனாவசியமாக பேச வேண்டாம். நம்பி மோசம் போவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குங்க. புதியதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். நல்ல சம்பளத்தில் நல்ல பதவியில் உங்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்குங்க.
தினமும் அரச மரத்தை மூன்று முறை வலம் வந்தால் கண்டிப்பாக நன்மை நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். வீட்டில் விருந்தாளிகளினுடைய வருகையும் இருக்கும். சில பேருக்கு வீண் விரயமும் ஏற்படலாம். மருந்து, மாத்திரை, ஹாஸ்பிட்டல் இப்படிப்பட்ட செலவுகளை தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம். வியாபாரத்தில் சின்ன சின்ன எதிர்ப்புகள் வந்து கொண்டே தாங்க இருக்கும். உங்களுடைய கடைக்கு பக்கத்தில் புதுசாக போட்டிக்கு கடையையும் ஆரம்பிப்பாங்க. ஆனால் அதை கண்டெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி புதிதாக சொத்து சுகம் வாங்குவதற்கு நல்ல நேரம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்லைன் பிஸ்னஸ் தலை தூக்குங்க. கமிஷன் பிஸ்னஸ் நல்ல லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாக, அதிக கவனமாக நீங்கள் இருப்பது அவசியம். யாரையுமே சுலபமாக நம்பிவிடக்கூடாது. யாரையும் நீங்கள் உங்களுடைய கூ உங்கள் கூட இருப்பவர்களை கூட நீங்கள் அதிக அளவில் நம்பி எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் சொல்லிவிடாதீங்க. உங்கள் கூடவே இருப்பவர்கள் கூட உங்களுக்கே குழி பறிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நெருங்கிய நண்பர்களுடன் வேலை செய்கிறவங்க அப்படின்னு எல்லோரிடமும் கொஞ்சம் உஷாராக பழகுங்க. ரொம்பவும் பர்சனல் விஷயத்தை மூன்றாவது நபர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போட வேண்டாம். அதே சமயம் பரிதாபப்பட்டு அடுத்தவர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய உதவி பிறகு உங்களுக்கே ஆப்பு வைத்துவிடும். அதே மாதிரி முதலீட்லையும் நீங்கள் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்துங்க. முன்பின் தெரியாத விஷயத்தில் முதலீடு செய்ய வேண்டாம். அப்புறம் நஷ்டம் ஏ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள பாருங்க. பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவசரம் கூடவே கூடாது. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா குடும்பத்தோடு முடிந்தால் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது நல்ல பலன்களையும் குடும்பத்தில் சுபிக்ஷத்தையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொண்டு வரும்.